First of all, thank you my entire team. என்னை ரொம்ப சேஃப் அண்ட் செக்யூராக பார்த்துக்கிட்டதுக்கு thank you, தேங்க்யூண்ணா, thank you. Opportunity கொடுத்த ப்ரொடியூசர் முருகன் அண்ணா, thank you, thank you Anna. Special thanks to press media people. உங்கள் சப்போர்ட் அண்ட் லவ் எப்போவுமே வேணும். படம் பாருங்கள், கண்டிப்பாக பிடிக்கும். Thank you so much. என்ன பேசுறதுன்னு தெரில, சாரி. Thank you, bye.
எல்லாருக்கும் வணக்கம். அஹ் முதல்ல நான் எல்லாருக்கும் சாரி சொல்லணும்னு நினைக்கிறேன், நான் லேட்டாக வந்ததுக்காக ரொம்ப ரொம்ப சாரி. அண்ட் இந்த படத்தில் எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தது வந்து அண்ணா தான். ஆக்சுவலி இவர் எனக்கு உண்மையாகவே பிரதர். முருகனை நான் வந்து இந்த படத்துக்குன்னு இல்லை, எங்க எனக்கு அதுக்கு முன்னாடி ஒரு டூ இயர்ஸ் முன்னாடி இருந்தே அண்ணாவை எனக்கு தெரியும். ஸோ அண்ணா வந்து இந்த படத்துக்காக ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு. அஹ் நான் வந்து அதை பார்த்துருக்கேன். ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஒரு ஹீரோயினாகவும் இல்லாமல் அவர் எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணி இந்த படத்தை ரிலீஸ் பண்ணி ரிலீஸ் பண்ண போகிறாரு அப்படின்றது எல்லாமே எனக்கு பர்ஸ்னலாக நிறையாவே தெரியும். ப்ரொஃபஷ்னலாக தெரியுறதை விட அண்ணாவோட பர்ஸ்னலாகவே எனக்கு அண்ணாவை ரொம்ப தெரியும். அண்ட் இந்த படத்தை வந்து முடிக்கிறதுக்கு எல்லாருமே ரொம்ப ஹார்ட் ஒர்க் போட்டிருக்காங்க. டிரெக்ஷன் டீம்லாம் வந்து நைட் நைட் ஃபுல்லாக, இது நைட் ஸ்டோரின்றதுனால ஃபுல் மிட் நைட் ஷூட் தான் போகுது போச்சு. அதுவும் வின்டரில் தான் போச்சு. அண்ட் எல்லாருமே வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க இந்த படத்தில். டைரக்ஷன் டீம் ஆகட்டும், ப்ரொடக்ஷன் சைடில். எனக்கு படம் இது ஷூட் பண்ணி ஒரு one and half ஆய் ஒன் அண்ட் ஹாஃப் இயர் ஆயிடுச்சு. ஸோ வந்து இங்கே நிறையா பேரோட பேர்கள் எனக்கு மறந்துருக்கலாம், ஆனால் எனக்கு ஃபேஸ் எல்லாரோட ஃபேஸ் ஞாபகம் இருக்குது. ஸோ எல்லாருமே இங்கே இருக்க எல்லாருமே ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அண்ட் நிறையா பேர் வந்து ஸ்டேஜில் இல்லை, கீழேயும் இருக்காங்க. ஸோ எல்லாருமே இந்த படத்தில் வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அஹ் எல்லாருக்கும் என்னோட கங்க்ராச்சுலேஷன்ஸ். அண்ட் முக்கியமாக ஒரு ஆளை பற்றி சொல்லியே ஆகணும், வெற்றி சார். விவேக் ச சரவணா சொன்ன மாதிரி அஹ் இந்த படம் வந்து ஒரு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஒரு எக்ஸ்பெரிமெண்டல் மூவியாக இருக்கும். இது வரைக்கும் சார் அப்படி பார்க்காதவங்க இந்த மூவியில் வந்து அவரை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பார்க்கலாம். ஸோ அந்த மாதிரி நல்லா பண்ணியிருக்காங்க. ஸோ கேமராமேன் சார் எல்லாருமே வந்து இதில் ஃபுல் எஃபர்ட் போட்டு நைட் ஃபுல் மிட் நைட்டில் எல்லாரும் ஹார்ட் ஒர்க் போட்டு இந்த படத்தில் உழைச்சிருக்காங்க. ஸோ எல்லாருக்கும் என்னோட congratulations. And production manager sir Bala so சாரும் வந்து நிறையா நிறையா நைட்லாம் வந்து ஷூட் பண்ணியிருக்கோம், டார்ச்சர் பண்ணியிருக்கோம், அது வேணும் இது வேணும்னு எல்லாமே வந்து அஹ், மூஞ்சி சொல்லிக்காமல் செஞ்சு கொடுத்துருக்காரு. ஸோ அதுக்கும் ரொம்ப ரொம்ப கங்க்ராச்சுலேஷன்ஸ். அண்ட் வந்து வேறு யாராவது நான் மிஸ் பண்ணியிருந்தேன்னா I'm so sorry. ஏன்னா எனக்கு நிறையா பேர் பேர் தெரியல. ஸோ இந்த படத்தில் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்காக அண்ணா, அஹ், முருகன் அண்ணா, ரொம்ப ரொம்ப thank you அண்ணா. என்றைக்குமே வந்து எவ்வளோ ஹை ஹை லெவலில் போனாலும் நம்ம அதை மறக்கக்கூடாது. So thank you so much.
சாரி, ஏன்னா இந்த படம் வந்து ஒன் இயர் மேலே ஆச்சு. ஸோ நிறைய ஒரு ஸ்ட்ரகிள்க்கு அப்புறம் ஆயிருக்கு அப்படின்றது எனக்கு தெரியும். நான் டெய்லியும் வந்து பிஸியாக இருப்பேன். So shooting one and half year ஆச்சு டெலிவிஷனில் போய். பட் நான் கால்லே தான் இருப்பேன், கேட்டுக்கிட்டே இருப்பேன். ஸோ இது இது ஆக்சுவலி எனக்கு ரொம்ப ஸ்பெஷலான ட்ரீம் மூவி. ஸோ வந்து ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் இயரோட வெயிட்டிங்க்கு அப்புறம் இந்த படம் இந்த லெவலுக்கு இங்கே வந்திருக்குன்னு நினைக்கும் போது I am so happy. Thank you so much for the opportunity. இன்றைக்கி நான் லேட், ஆக்சுவலி எனக்கு ஷூட் முடிய லேட் ஆயிடுச்சு. ஸோ அதுக்கும் ரொம்ப ரொம்ப சாரி எல்லாருக்கிட்டையும் கேட்டுக்கிறேன். அண்ட் ரொம்ப ரொம்ப நன்றி எனக்கு பேசுகிறதுக்கு, இந்த இந்த விஷயம்லாம் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.
கூப்பிட்டதுக்கு உடனே ஓகே சொல்லி வந்த பேரரசு சார், சுப்பிரமணியம் சிவா சார், அப்புறம் உதயகுமார் சார், அத்தனை பேருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். பகலறியான் ட்ரெய்லர் சாங்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க. இது வந்து முழுக்க முழுக்க ஒரே ஒரு நைட்டில் நடக்கிறது. கிளைமேக்ஸ் ஒரு சீன் மட்டும் நாங்கள் டே டைமில் ஷூட் பண்ணோம். ஸோ இந்த கதையை வந்து ஃபஸ்ட்டு கிஷோர் தான் என்கிட்ட சொன்னார். அவர் நரேட் பண்ண அவர் தான் என்கிட்ட நரேட் பண்ணார். நரேட் பண்ணும்போதே எனக்கு கதை ரொம்ப பிடிச்சிருந்தது. கண்டிப்பாக இந்த படத்தில் நான் பண்ணுறேன், வேறு யாரெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னாரு. இனிமேல் தான் பார்த்துட்ருக்கோம் அப்படின்னு சொல்லி தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ கிஷோருக்கு முதல்ல என்னை உள்ளே கொண்டு வந்ததுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். அடுத்தது நம்ம Murugan sir, producer cum director cum actor. So மூணு வேலையை ஒரே ஆளாக ஒரே ப்ராஜெக்டில் பண்ணுறது எவ்வளோ கஷ்டன்றது எனக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா ப்ரொடியூசர் கம் ஆக்டராக இருந்தது எவ்வளோ கஷ்டன்றது எனக்கு தெரியும். இதில் அவர் டைரக்ஷனும் பண்ணியிருக்காருன்ற போது அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காருன்றது எனக்கு தெரியும். ஸோ முருகன் சார், உங்களுக்கும் ரொம்ப நன்றி. என்னை இந்த உல்ஃப் கேரக்டரில் உட்கார வச்சு நீங்கள் ஒரு நம்பிக்கை கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. அடுத்தது டிஓபி அபிலாஷ். அபிலாஷ் யார் டிஓபின்னு கேட்கும்போது இந்த மாதிரி மலையாள படங்கள் நிறையா ஒர்க் பண்ணியிருக்காரு, தமிழுக்கு இதுதான் ஃபஸ்ட்டு படம் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு டே டைமாக இருந்தால் பரவாயில்ல, டே லைட்டில் நம்ம ஷூட் போயிடலாம். ஃபுல்லாகவே நைட் ஷூட்டு, அதுவும் கார் ஷாட்ஸ்லாம் நிறைய இருக்குது, சின்ன சின்ன லைட்லாம் மாட்டணும், இருக்கிற பட்ஜெட்லாம் அவங்க சீக்கிரம் பண்ணுவாங்களா அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். பட் ஃபஸ்ட் நாளே தெரிஞ்சிருச்சு இது பயங்கரமான டீமு, நம்ம நினைக்கிற மாதிரி டீம் கிடையாது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிச்சு. நிறைய ஷார்ட்ஸ் வந்து கார் டோரை திறந்து டோருக்கு வெளியே தொங்கிட்டு உள்ள கேமரா வச்சு ஷூட் பண்ணிட்டு இருந்தார். ஸோ அபிலாஷ், கண்டிப்பாக இந்த படத்துக்கு அப்புறம் நீங்கள் ரொம்ப நல்லா பெரிய லெவலில் பேசப்படுவீங்க. அதே மாதிரி டப்பிங் முடிச்சதுக்கப்புறம் ஒரு நம்பிக்கை இருக்கும், ஓகே இந்த படம் வந்து நல்லா வந்திருக்கு, மியூசிக் பண்ண அப்புறம் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி. ஸோ ஃபை ஃபைனல் அவுட் மியூசிக்கோட பார்க்கும்போது அந்த நம்பிக்கை வந்து டபுள் ஆச்சு எனக்கு. ஏன்னா அந்த நிறைய கூஸ்பம் மூமெண்ட்ஸ்லாம் வந்து அவர் மியூசிக்கில் கொடுத்துருந்தாரு விவேக் சாரோ. ஸோ அவருக்கும் ஒரு பெரிய நன்றி. கடைசியாக என் கூட ஒர்க் பண்ண அத்தனை ஆர்டிஸ்ட், அக்ஷயாவாக இருக்கட்டும், தீனானாவாக இருக்கட்டும், நசீரா இருக்கட்டும், அப்புறம் கோபியா இருக்கட்டும், எல்லாருமே வந்து படத்துக்கு என்ன பட்ஜெட்டு என்ன தேவையோ அதுக்கு ஏற்ற மாதிரி ஒர்க் பண்ணாங்க. எனக்கு இது வேணும் அது வேணும்னு கேட்டு அங்கே ஸ்பாட்டில் வந்து தொந்தரவு பண்ணல. எல்லாமே நைட் ஷூட்டு, நிறைய கொசுக்கடி, கேரவன்லாம் பெருசாக இல்லை. ஸோ எல்லாருமே வந்து படத்தோட அவுட்கமுக்காக தான் ஒர்க் பண்ணாங்க. ஸோ இது எல்லாமே சொன்ன மாதிரி ஒரு ஃபேமிலியாக தான் ஒர்க் பண்ணோம். ஸோ எல்லாருக்குமே நன்றி இந்த படத்தில் ஒர்க் பண்ணதுக்கு. யாரையாவது பேர் விட்டுருந்தேன்னா மன்னிச்சிருங்க.
எல்லா நல்ல படங்களையும் மக்கள்கிட்ட பெரிய லெவலில் கொண்டு போய் சேர்க்கறது பத்திரிக்கை தான். ஸோ இந்த படத்தையும் நீங்கள் பெரிய லெவலில் கொண்டு போய் சேர்ப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக எல்லோரும் இந்த படத்தை தேட்டரில் போய் பாருங்கள். மே இருபத்தி நாலு தேட்டரில் மிஸ் பண்ணாதீங்க. Thank you.
படத்தின் கதாநாயகி அக்ஷயா. இங்கே இருக்கவங்க யாருன்னே தெரியல, யாருன்னே தெரியலன்ட்டாங்க, யார் பேருமே தெரியலன்ட்டாங்க. என் பேர் பேரரசு. ஆமாம், இல்லை இந்த ஆடியோ ரிலீஸுக்கு யார் சீஃப் கெஸ்ட்டாக வந்தோன்னு சொன்னீங்க, வெளியே சொல்லணும்ல. என் பேர் பேரரசு. ஆமாம் ஆமாம். ரொம்ப நேரம் பேசி போனார்ல ஒருத்தர், அவர் ஆர் உதயகுமார். இன்றைக்கி இன்றைக்கி கம்மியாக பேசியிருக்காரு. நீங்கள் அதிர்ஷ்டசாலி. அவர் ஆர் உதயகுமார் சார். இவர் சுப்பிரமணிய சிவா, மிகப்பெரிய இயக்குனர், தனுஷுக்கு பெரிய ஹிட்டை கொடுத்தவர். பேர் தெரிஞ்சுக்கிறக்கா சொல்கிறேன். அப்புறம் உதயகுமார் சார் சொன்னார், நேற்று எனக்கு முருகன் ஃபோனில் பேசினார், இன்றைக்கி நான் வந்துட்டேன் அப்படின்ட்டு. சுப்பிரமணிய சிவா நேற்று பார்த்தாரு, இன்னைக்கு வந்துட்டார் அப்படின்னாப்புல. என்னைய பார்க்கவும் இல்லை, என்கிட்ட ஃபோனில் பேசவும் இல்லை, நான் ஏன் வந்தேன்னு தெரில. அதுக்காக கூப்பிடாம வரதா? அதுக்கு மரியாதை வேணாமா? இல்லை இல்லை, தலைவரை கூப்பிட்டாரு நீங்கள். ஆமாம், உதயகுமார் சார் அப்பா நல்ல படமாக இருக்கும் போல இருக்குது, நீ வந்துரு அப்படின்ட்டாரு. அதனால் நம்ம அழைக்காமலே நிறைய படத்துக்கு வந்துடுவோம், அது நம்ம கடமை. இந்த படத்தின் தயாரிப்பாளர் இயக்குனர் முருகன். முருகன் அப்படின்னாலே யாம் இருக்க பயமேன், அது வாசம் வந்துடும், இப்போ ஞாபகத்துக்கு வரும். பயமறியான், முருகன் வந்து பயமறியான். ஆனால் இப்போ இயக்கிய படம் வந்து பகலறியான். பகலறியான் எல்லாம் தெரியும், மீனிங் தெரியும். பகலே பார்க்காதவங்க தான். இப்போ உள்ள காலகட்டத்தில் நிறைய பேர், இப்போ உள்ள பசங்கள்லாம் உதயசூரியன் பார்க்குறது இல்லை, உதயத்தையே பார்க்குறது இல்லை. எந்திரிக்கிறதே ஒம்பது மணி பத்து மணி. ஒரு இந்த உச்சி வெயிலா உச்சி வெயில் தான் பார்க்குறாங்க நிறைய பேர். அது பகலறியான். சினிமாவில் நிறைய பேர் பகலறியான் யாருன்னா மியூசிக் டைரக்டர் தான். அவங்க நைட்டில் ஒர்க் பண்ணுவாங்க, பகல்லாம் தூங்கிடுவாங்க. நம்ம விவேக் எப்படின்னு தெரியல. பகல் அறிவிங்களா? அப்படி தான், நைட்டு தான். பகல்லாம் இல்லை. ஓகே, அவரும் அவர் ஒரு பகலறியான். இப்படி நிறைய பேர் பகலறியான் இருக்காங்க. இந்த படத்தின் கதையை தெரிஞ்சு போச்சு, ஒரே இரவில் நடக்கிற கதை அப்படிங்கிறனால ஓகே, அவரும் படத்தின் கதாநாயகனும் பகலறியான்.
படத்தில் சாங்கில் ஒரு லைன் வந்துச்சு, எனக்கு என்ன மீனிங் தெரியல எனக்கு. ராட்சசனே ராவணனே ரகசிய ராமனே. என்ன ரகசிய ராமன் தெரியல எனக்கு. ராட்சசனும் ஓப்பனாக விட்டாங்க, ராவணனும் ஓப்பனாக விட்டாங்க, ராவணனை ரகசிய ராமன்ட்டீங்க. யார் லிரிக்ஸ் ரைட்டர் யார்? ஓகே ஓகே, ஆமாம். அப்புறம் மீனிங் சொல்லுங்கள். நீங்கள் நீங்கள் பேசல இல்லை நீங்கள்? சரிங்க வாங்க. நீங்கள் ராவண ரகசியம் நான் கிட்ட ரகசிய சிநேகனை கிட்ட போட்டிருக்காங்க, ரகசிய ராமனே. இங்கே வாங்க. ராமனால எல்லாருக்கும் கொஞ்சம் குளிர் விட்டு போச்சு, அது மீனிங் சொல்லிடுங்க.
இல்லை, அது உண்மையான காதல்ங்கிறதுக்காக அப்படி. ராமன்கிறது உண்மையான காதல்.
அப்போ ராவணன்னா பொய்யான காதல?
மற்றதெல்லாம் ஆமாம், ராவணன்லாம் அது ஆப்போசிட் கேரக்டர் தானே. ராம ராமன் தான் உண்மையான காதல்.
சரி, அப்போ ரகசியமாக லவ் பண்ணுறவங்க தான் உண்மையான லவ்வர்.
அது படத்தோட வரும், படத்தை பார்க்கும்போது புரிஞ்சிடும்.
ஓகே சரி, ஓகே சரி, ஓகே ஓகே. அப்போ எல்லாமே ரகசியமாக லவ் பண்ணுங்க, அப்போ தான் உண்மையான காதலாக இருக்கும். வெளிப்படையாக லவ் பண்ணிடாதீங்க. கவிஞர் குசுமானால தான் நோக்கம் வேற, இங்கே விளக்கம் வேற. ம் அது சுத்தமாக இருக்கா சொன்னேன். துவைச்ச துணியை துவைக்கலாமான்னா டெய்லி துவைச்சு துவைச்சு கந்தையானாலும் கசக்கி கட்டுங்கிறத நான் அப்படி சொன்னேன். அது வந்து அரைச்சி அரைச்சா தான் புளிக்கும், நல்லா பொங்கி வரும் இட்லி. ஆமாம், அப்படியே வச்சிங்கன்னா இப்போ இட்லி பொங்காது. அரைச்சமாக அரைச்சிட்டே இருக்கணும். ஆமாம், அதெல்லாம் இந்த ஒன்று ஆரம்பிப்பாங்க. ஏற்கனவே நம்ம ஒன்று சொன்ன உடனே சிலர் பேரரசு ஆபாச பாடல்கள் அப்படின்னு லிஸ்ட்டு போடுறாங்க இப்போ. ஏன்னா அவன் சமயம் பார்த்துருக்கான் எப்படா மாட்டுவான் அப்படின்ட்டு. ஆமாம், இங்கே மொத தமிழகம் கொண்டாடுற மிகப்பெரிய கவிஞர்லாம் என்னோட மோசமாக எழுதியிருக்காங்க. நான் லிஸ்ட்டு போடுவேன் அப்புறம் என்ன அவ்வளோ எல்லாம் இருக்குது. கவிஞர்கள் வந்து சுச்சுவேஷன் ஏற்ற மாதிரி பாட்டு எழுதுவாங்க. நான் வந்து வாடா வாடா தோழா வாழ்ந்து பார்ப்போம் வாடான்னு, அதை யாரும் பேச மாட்டாங்க. வேருக்கு நீர் ஊற்றித்தாம்பாரு பூக்களில் உன்பேரு அப்படின்னு அதை பற்றி பேச மாட்டாங்க. ஆனால் அது கெட்ட பாடல் இல்லை. இது மாதிரி நிறைய கருத்துக்கள்லாம் நம்ம சொல்லியிருக்கோம். நம்மளும் எல்லாம் முளை இறைவா மனசுக்கு நிறைவா எனக்கு ஒரு வாழ்க்கை தந்து விடுறான்னு அதை பற்றியும் பேச மாட்டாங்க. அவங்களுக்கு என்ன அந்த வடுமாங்க கொண்டு ஒன்று பிடிச்சி தொங்குவாங்க, எனக்கு பழுக்க மாட்டேங்குது பாவம். அது ஏதோ தெரியாத எழுதிவிட்டேன், வடுமாங்கா கவிஞரான்ட்டாங்க நம்மளை. கருத்துல படத்துன்னு எழுதியிருக்கேன். ஆஹா, தெய்வத்துக்கே மாறு வேஷமா எழுதுறோம்ல, அதெல்லாம் காதில் ஏறவே ஏறாது. அது மாதிரி உங்களுக்கு இப்போ தெரியாது, நீ வளர்த்ததுக்கப்புறம் தெரியும். செதுக்கி ஆப்பு வைப்பாங்க.
இந்த படத்தில் இசை நல்லா இருந்தது. அப்புறம் கதாநாயகி நம்ம சுப்பிரமணிய வந்து ஒரு நல்ல விஷயம் சொன்னார். கண்ணீரோட கண்ணீருக்கு மதிப்பே இல்லை, அது விலை மதிப்பில்லாதது. அதுவும் பெண்களோட கண்ணீர் வந்து அதுக்கு அது மதிப்பு அளவிட முடியாது. அவங்க பேசும்போது அவங்கள மீறி அது ஒரு சோகம் வந்து கண்ணீர் வெளியே வருதுன்னா அது இந்த படத்து மேலே உள்ள வைத்த காதல். இந்த படத்தில் அவங்க கதாநாயகன் லவ் பண்ணாங்களோ இல்லையோ, இந்த படத்தில் லவ் பண்ணியிருக்காங்க. இந்த படத்து மேலே ஒரு இன்வால்மெண்ட்டு, இந்த படம் நல்லா வரணும், ரொம்ப நாள் போராடி படம் முடிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அந்த ஆதங்கம் அது வந்து உங்களுக்கு எமோஷனாக அவங்க வார்த்தை வராமல் அழுதுருக்காங்க. அதுவே ஏன்னா ஏன்னா என்ன சொல்கிறேன்னா, நிறைய ஆடியோ ஃபங்க்ஷனுக்கு கதாநாயகியே வர்றதில்லை, சம்பளம் வாங்குறதோட முடிஞ்சு வச்சு வர்றதில்லை. இங்கே ஒரு கதாநாயகி வந்து அவருக்கு கண்ணீரும் வருதுன்னா உண்மையிலேயே நீங்கள் பெரிய மதிக்கக்கூடிய கதாநாயகி. அப்போ நான் அவங்கள ட்ரெய்லரே ரொம்ப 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 கவனிச்சு பார்த்துட்டே இருந்தேன். கரெக்டாக சோனியா அகர்வாலில் அவங்கள மாதிரியே இருக்காங்க, அவங்க தங்கச்சி மாதிரியே இருக்காங்க. சோனியா அகர்வால் வந்து ஒரே படத்தில் மிகப்பெரிய ஹீரோயின் ஆகிட்டாங்க. அந்த சோனியா அகர்வால் ஃபேஸில் அதில் அழகு என்னென்னா, கண்ணு இல்லை, மூக்கு இல்லை, வாய் இல்லை, அவங்க ஃபேஸில் ஒரு சோகம் இருக்கும். அது அவங்க அழகு. இவங்களுக்கும் சின்ன சோகம் இருக்குது ஃபேஸில். அதனால தான் அவங்க கண்ணீர் வந்துருச்சு, அழுகு வந்துருச்சு. ஆனால் நீங்களும் சோனியா அகர்வால் மாதிரி அவங்கள விட பெரிய அளவில் வெற்றி அடையணும். ஆ மோனலிசா, ஆமாம் மோனலிசா, ஓ ஆமாம் மோனலிசா வந்து சிரிப்பில் ஒரு சோகம் இருக்கும். ஆமாம், அதே மாதிரி நீங்கள் மோனலிசா மாதிரி உலக புகழ் அடைஞ்சிருக்க. சுப்பிரமணியா வந்து நம்மளோட ஒரு ரொம்ப பெரிய மனசில் இருக்கார் இப்போ. ஆமாம், நீங்கள் உலக புகழ் அடைஞ்சிருங்க. அப்புறம் வெற்றி சார், கதாநாயகன் வெற்றி. இவர் வந்து சினிமாவிலேயே போராடிட்டே இருப்பாங்க ரொம்ப வருஷமாக. இப்போ இப்போ கவின் நடிகர் ரொம்ப வருஷமாக அதிலே இருந்து இன்றைக்கி மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிட்டார். அதே மாதிரி வெற்றி இப்போ வந்து இதுக்குள்ளே இருக்கார். அவர் என்ன ஸ்பெஷல்னால், அவர் தேர்ந்தெடுக்கிற கதைகள் நான் தொடர்ந்து பார்க்குறேன். எட்டு தோட்டாக்கள், பம்மல், ஜீவி, இந்த படம் இந்த படம் ஒரு ட்ரெய்லர்லேயே ஒரு வித்தியாசமான கதைன்னு தெரிஞ்சு போச்சு. வித்தியாசமான கதைகளை தேர்ந்தெடுத்துட்டு நடிச்சிருக்காரு. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நாள் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருங்க சார். அப்புறம் இதில் இன்னொரு விசேஷம்னா, சந்தோஷமாக இருக்குது அப்படின்னா, ஸ்டோரி கிஷோர்குமார் அது இருக்காரா? ஓகே. கதை வந்து கிஷோர்குமார், இயக்குனர் முருகன்.
இதுதான் ஆரோக்கியமான விஷயம் சினிமாவில். ஏன்னா இன்றைக்கி தா இன்றைக்கி மலையாளத்துலேருந்து நிறைய டிஃப்ரெண்ட் கதை வருது. சின்ன சின்ன கதை படங்களை வந்து மிக வெற்றி மிகப்பெரிய வெற்றி அடையுதுன்னா அங்கே கதாசிரியர் வேறு இருப்பார், இயக்குனர் வேறு ஒருத்தர் இருப்பார். அது மாதிரி தெலுங்குல இந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்டான கதையெல்லாம் வருது. தமிழ்நாட்டில் தான் எதுக்கு ஒரே மாதிரி இந்த மாதிரி கதை வந்துக்கிட்டு இருக்குன்னா, டைரக்டர் தான் கதை, திரைக்கதை, வசனம், பாடல்கள் இப்படி ஒரு டோட்டலாக மொத்த குத்தகைக்கு எடுத்துறாங்க. நான் உட்பட சொல்கிறேன், நான் உட்பட. அப்போது ஒரு இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டு ப்ரொடியூசர் வந்து என்ன நினைக்கிறான்னா, டைரக்டர் வந்து அவங்க கதை சொன்னா தான் அவனை டேரக்டர் ஏற்றுக்கிறாங்க. இன்னொரு கதையை சொல்லி இந்த கதையை எடுக்க போகிறேன் அப்படின்னா உன்னால் கதையை பண்ண முடியலையே, நீ என்ன டைரக்டரு அப்படின்னு அவங்களுக்கு நம்பிக்கை இல்லாதது வந்துடுது. மலையாளத்தில் அப்படி இல்லை. பாசில் அசிஸ்டண்ட்டு சார் இவரோட கதையை எடுக்க போகிறேன் அப்படின்னா நம்பிட்டு போயிடுவாங்க. நான் ஜோஷியோட அசிஸ்டண்ட்டு சார் இவரோட கதை இந்த கதையை எடுக்க போகிறேன் அப்படின்னா நம்பி படத்தை கொடுத்துருவாங்க. சித்திக் அசிஸ்டண்ட்டுனா இன்னாரோட கதையை எடுக்க போகிறேன் அப்படின்னா நம்பி கொடுத்துருவாங்க. இங்கே அப்படி இல்லை. இங்கே ஒரு புது இயக்குனர் வந்து அவர் கதையை சொன்னால் தான் அவன் மேலே பிடிச்சிருக்கு நம்பிக்கை வருது. அது ரொம்ப காலமாக அங்கே தமிழ் திரையுலகில் அது ஒரு இது இருக்குது. அதனால நிறைய புதுசு புதுசாக இங்கே படங்கள் வரமாட்டேங்குது. அப்போ ஒரு நல்ல கதை, ஒரு அனுபவமுள்ள இயக்குனரை ஒரு தயாரிப்பு நம்பி கொடுக்கும்போது தான் இங்கேயும் மலையாளம் மாதிரி புது புது படைப்புகளாக வரும். இந்த படம் கதை ஒருத்தர், இயக்குனர் ஒருத்தர், இன்னொன்று இயக்குனரே ப்ரொடியூசர் ஆகிறாருன்னா அந்த கதை மேலே ஒரு நம்பிக்கை இருக்கும். அது ஒன்று இருக்குல்ல. ஆசைக்காக அந்த படம் பண்ணியிருக்கவே முடியாது. ஒரு கதை கதை மேலே நம்பிக்கை, இன்னொன்று இயக்குனர் நிரூபிக்கணும். அவர் நடிச்சிருக்காரு, வெற்றிங்கிற ஒரு நல்ல ஹீரோ நடிச்சிருக்காரு. இது எல்லாம் பார்க்கும்போது கண்டிப்பாக அந்த படம் ஒரு வித்தியாசமான படமாக இருக்கும், வெற்றி படமாக அமையும். நன்றி, வணக்கம்.
என் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். வருகைக்கு நன்றி. மேடை மேடையில் இருக்க அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் பணிவான வணக்கங்கள் மற்றும் ப்ரெஸ் மீடியா நண்பர்களுக்கு என் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். பகலறியான் இந்த படம் உருவாகிறதுக்கு முக்கிய காரணமே வெற்றி சார் தான். அவர் இல்லைன்னா இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்க முடியாது. அவர் கதை கேட்குறது உங்களுக்கு தெரியும் எப்படி கேட்பாருன்னு. அவர் கதையை ஓகே பண்ணோன்னே டெக்னீஷியனாக டெக்னிக்கலாக சில நல்ல டீம்லாம் எங்களுக்கு வர ஆரம்பிச்சது. அதனால ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணி நல்லா போயிட்டு இருந்துச்சு. சில ஸ்ட்ரகிள்லாம் வந்துச்சு. சார் இது மாதிரி என்னால் பண்ண முடியல சார் அப்படின்னு சொன்னோன்னே வெற்றி சார் சொன்னது, ஒன்றும் படத்தை முடிச்சிருவீங்கல்ல, எனக்கு தர வேண்டியது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் படத்தை முடிங்கன்னு சொல்லி அவர் என்கரேஜ் பண்ணி கொண்டு வந்தனால தான் படத்தை முடிக்க முடிஞ்சது. சார் வெற்றி சார் நன்றி சார். அக்ஷயா அக்ஷயா இந்த படம் ஸ்டார்ட் பண்ணுறப்ப ஒரு சாதாரண ஹீரோயின். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா விஜய் டிவி கலைக்கலக்குன்னு கலக்கிட்டு இருக்காங்க. அக்ஷயா உங்களுக்கும் பட சார்பாகவும் என் சார்பாகவும் வாழ்த்துக்கள். நீ பெருசாக வரணும்.
அபிலாஷ் கேமராமேன், விசில் பார்த்துருப்பீங்க. அபி, இது எம்ஓ அவுட்டு தான் அவசரத்தில் பண்ணது, இது எதுவும் நினச்சிக்க வேண்டாம் சரியா? நான் ஒரிஜினல் விட்டு டிபிஎக்ஸ் விட்டு நான் உங்களுக்கு தேட்டரில் காமிச்சிட்றேன், ஓகேவா? ஃபீல் பண்ணாதீங்க. அபி மறுவீட்டுக்கு வந்தவரை கூப்பிட்டு படம் பண்ணிட்டேன் நான். சில நேரங்களில் ஒவ்வொரு டைம்லாம் ஸ்ட்ரகிளாகி நிற்கிறப்பெல்லாம் தொடர்ந்து ஒரு அறுபது மணி நேரம், ரெண்டரை நாள் கிட்டத்தட்ட எனக்கு கேமரா பிடிச்சி கொஞ்சம் ஹெல்ப் பண்ணார். ஏன்னா அசிஸ்டண்ட்டையாவது கொடுங்க, இல்லாட்டி அசோசியேட்டுக்காவது கேமரா கொடுங்கன்னு அவர் கொடுக்க மாட்டேன்ட்டார். அவர் டெடிக்கேஷனாக ஒரு ரெண்டரை நாள் தொடர்ந்து எனக்கு ஹெல்ப் பண்ணார். நன்றி அபிலாஷ். எடிட்டர் எடிட்டர் பிரதீப், அவர் ஒன் மேன் ஆர்மி, அவருக்கு ஹெல்ப்பர் யாருமே இல்லை. ஆனால் அவராக நின்று இந்த அளவுக்கு எடிட் பண்ணி எனக்கு கொண்டு வந்துட்டார். சில ஸ்ட்ரகிளாகி நிற்கிறப்பெல்லாம் அவர் தான் எனக்கு மோட்டிவேஷன் பண்ணி, அண்ணா ஒன்றும் இல்லை நான் ஒன்றும் இல்லை பண்ணிடலாம், அந்த படத்தில் சொல்லுவாங்கள்ல தோ கிலோமீட்டர் அந்த மாதிரி, நான் பக்கத்தில் வந்தாச்சு முடிச்சிடலாம் நான் முடிச்சிடலாம்னு சொல்லி அவர் அவர் சப்போர்ட்டை கொடுத்ததுனால தான் முடிக்க முடிஞ்சிச்சு. விவேக் விழாவின் நாயகன், எனக்கு கிடைச்ச மினி அனிருத், என்னத்து மறந்துச்சு பேர். விவேக் சாரோ நல்லா பண்ணியிருக்க, உண்மையிலே ஸ்க்ரீனில் உன்னோட ஹார்ட் ஒர்க் தெரியுது. இந்த படத்துலேருந்து நம்ம ரெண்டு பேரும் தான் ஃபஸ்ட்டு ஓடி போகலாம்னு நினச்சோம், கண்டிப்பாக ஓடிடுவோம் படம் முடிஞ்ச ரிலீஸ் ஆனோடனே. ரொம்ப thanks Vivek, நீ இல்லைன்னா இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்க முடியாது. என்ன கோபி ஆர்ட் டைரக்டரு, சில விஷயங்களை என்னால் ஷூட்டிங்கில் பண்ண முடியல, அதையும் நீ பொருட்படுத்தாமல் ஸ்க்ரீனில் எந்த குறையும் தெரியாமல் நீங்கள் பண்ணிட்டீங்க. ரொம்ப நன்றி கோபி. அதை விட உங்களுக்கு ஆக்டிங் நல்லாவும் வருது, நீங்கள் பேசாமல் ஆக்டிங்கே வந்துடலாம். கண்டிப்பாக டபுள் ரோல் பண்ணியிருக்கேன். எனக்கு அந்த மொட்டை கேரக்டர் நல்லா பிடிச்சிருந்தது. வேணா இன்னொரு டைம் மொட்டை கேரக்டர் வேணா பண்ணி பாருங்க. Fight master Ram Ram sir இன்றைக்கி வர முடியல. அவர் என்னையுமே எப்படின்னா பார்த்துருப்பீங்க ஸ்க்ரீனில், எனக்கெல்லாம் ஒன்றுமே தெரியாது, என்னையெல்லாம் ஃபைட் பண்ண வச்சுட்டாரு ராம் மாஸ்டர். நீங்கள் வரலைனாலும் என்னோட நன்றி வணக்கம் எல்லாமே உங்களுக்கு இருக்கும். Thanks master. Bala sir production manager, அவர் உண்மையிலே அவர் கைத்தட்ட வேண்டிய ஆள் தான். பாலண்ணே ரொம்ப நன்றிண்ணே, நீங்கள் எனக்கு செஞ்ச ஹெல்ப்பெல்லாம் உண்மையில மறக்க முடியாது. இவ்வளோ தூரம் கொண்டு வந்ததில் உங்களுக்கு பங்கு இருக்குது. ஏதோ சின்ன சின்ன விஷயங்கள் நடந்திருக்கும், அதெல்லாம் பெருசுப்படுத்தாதீங்க சரிங்களா? ஏன்னா நானும் எப்படியோ படத்தை கொண்டு வரணும் தான் நானும் அந்த சில சில தவறுகளும் நடந்துச்சு, அதெல்லாம் பெருப்படுத்துவீங்க. Okay sir. Direct team ஆக்சுவலாக இந்த படம் வந்து கிஷோர் பண்ண வேண்டியது, அது சில பல சூழ்நிலைகள்லாம் அவரால் பண்ண முடியாமல் போச்சு. அதை எப்படியோ திரைக்கு கொண்டு வரணுன்றக்காண்டி கொண்டு வந்தாச்சு. அதில் director co director Vicky Vignesh அசோசியேட் டைரக்ட் டைரக்ட் டீமு, என எல்லா பேரும் முழுசாக சொல்ல முடியல, ஏன்னா படப்படன்னு இருக்குல்ல, அதனால் எதை நினச்சிக்க வேண்டாம். கேமரா யூனிட்டு சன்னல் லேட்டா பினு ஓட்டா நீங்கள் வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க கொஞ்சம். மியூசிக் டைரக்டர் சிங்கிள் மேன் தான், அவராக அப்படியே ஏர்லேயே வாச்சிட்டு இருப்பார். சில நேரம் ஃபோன் பண்ணால் கூட அண்ணா வாச்சிட்டு இருக்கண்ணே கொஞ்சம் பொறுங்க அப்படிம்பாரு. எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள். கேமரா டீமு, டைரக்ட் டீமு, அப்புறம் லைட் யூனிட்டு, ஆர்ட் டைரக்ட் team, எல்லாத்துக்கும் சொல்லிடுங்க கோபி சார். மேடையில் இருக்க எல்லாத்துக்குமே வணக்கம் sir. Sir Vijayakumar sir, sir Perarasu sir வணக்கம் சார். சார் சுப்பிரமணியம் சார் வணக்கம் சார். இந்த இந்த படத்தில் ஒர்க் பண்ண எல்லாத்துக்குமே என் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். நீ சில ஆட்கள்லாம் விட்டுருப்பேன். படத்துக்கு ட்ராவல் பண்ணவங்க எல்லோரும் பார்த்தீங்கன்னா Kannan sir, Kannan sir, sir Kannan okay Kannan sir, Velmurugan sir, Kasi sir, distributor Kasi sir. படம் பார்க்காம இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொன்ன ஒரே ஆள் அவ்வளோதான் நினைக்கிறேன். தமிழ் இண்டஸ்ட்ரியிலே ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் இருக்காருன்னா அது இவர் தான். படம் பார்க்கல, ஆ தம்பி பண்ணுறேன் தம்பி உன் படத்தை நான் கண்டிப்பாக பண்ணுறேன்னு சொன்னார். சில படத்தில் ஒர்க் பண்ண எல்லாத்தையுமே நான் சொல்லிட்டேன்னா என்னன்னு தெரியல, எல்லாருமே சில சில படத்தை பதட்டத்தில் யாரும் பேரும் மறந்து போயிடுது. எப்படி சொல்கிறேன்னா, சார் யார் இருக்காங்கன்னு தெரியலையே, நசீத் நசீது நல்லா பண்ணியிருக்கடா நீயுமே, அருண் டான்ஸ் மாஸ்டர் நல்லா பண்ணியிருக்கடா. படம் வந்து படம் வந்து நான் ஸ்டார்ட் பண்ணி ஓரளவுக்கு கொண்டு வந்துட்டேன். அதுக்கு மேலே என்னால் கொண்டு வர முடியல. இவங்க ரெண்டு பேர் தான் பணம் கொடுத்து எனக்கு ஹெல்ப் பண்ணி, ப்ரொடியூசர் பேர் நான் போடல, ஏன்னா நான் ஒரே ஆள் ப்ரொடியூசரில் இருந்துக்கலான்னு போட்டுக்கிட்டேன். இவங்க ரெண்டு பேரும் தான் பணம் கொடுத்தது. சடையாண்டி கருப்புசாமி. இந்த படம் இந்த அளவுக்கு வருதுன்னா அவங்களும் கொஞ்சம் பணமெல்லாம் போட்டு இடையில ஸ்டக்லாம் நிற்கிறப்ப அவங்க தான் அமௌண்ட்டு கொடுத்தாங்க எனக்கு. அவங்களால தான் சப்போர்ட்னால தான் இவ்வளோ தூரம் கொண்டு வர முடிஞ்சுது. ரஜினி அண்ணன் என் குருநாதர், டான்ஸ் மாஸ்டர். சின்ன வயசுலேருந்து இவர்கிட்ட தான் நான் டான்ஸ் பழகிருக்கேன். ஆனால் டான்ஸ் எனக்கு வாய்ப்பு கிடைக்கல மாஸ்டர், அதனால் ஒன்றும் பண்ண முடியல. நான் எல்லா பேரும் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன், யார் யாரை மறந்தேன்னு தெரியல. என் மாமா சேகர், வேல்முருகண்ணே, எல்லாம் இவங்களுக்காண்டி படத்துக்காண்டி பண்ண கொஞ்சம் கஷ்டப்பட்டாங்க. எல்லாருமே கஷ்டப்படுத்திருப்பேன்னு நினைக்கிறேன். நான் அவ்வளோதான் நான் கொண்டு வர முடியுண்ணே, என்னால் எதுவும் பண்ண முடியல. சரி ஓகே, எல்லாத்தையும் சொல்லிட்டேன்னா என்னன்னு தெரியல. எல்லாரும் சொல்லலைன்னா கூட மன்னிச்சுக்குங்க. ஓகே, நன்றி, வணக்கம்.
எங்க கா எங்க போ எங்க இல்ல ராஜீவ் பிள்ளை நீங்க கஷ்டம். ஓ, அப்ப- அப்ப இல்ல, பாடி பில்டருக்கு இன்னும் கஷ்டம் நினைக்கிறேன்ல, எல்லாம் டைட்டா இருக்கும்.